ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். அனைத்து தெய்வீக குணங்களுக்கும் தாய் தூய்மை என்று சொல்லப்படுகிறது. தூய்மை என்று குறிப்பாக குறிப்பிடுவது பிரம்மச்சரியம். அதாவது ஆபாசம் சார்ந்த எண்ணங்களோ அல்லது ஆபாசம் சார்ந்த தொந்தரவுகளோ அல்லது ஆபாசம் சார்ந்த ஈர்ப்புகளோ இல்லாமல் அமைதி சந்தோஷமாக வாழ்வதுதான் தூய்மையாக இருப்பது என்று கொள்ளப்படும். தூய்மை பல விடயங்களிலும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது தூய்மைக்காக நாங்கள் பல விடயங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது 5 விகாரங்களில் எந்த விகாரம் ஆதிக்கம் செலுத்தினாலும் அதுவும் தூய்மையின்மைதான். ஆனால் பிரதானமாக தூய்மை என்று சொல்வது ஆபாசம் சார்ந்த விடயங்களிலிருந்து விடுபடுவது. ஆனால் இன்றைய காலத்தில் இந்த ஆபாசம் சார்ந்த விடயங்களுக்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக அதிகம். சினிமாவாக இருக்கட்டும் அல்லது சோசல் மீடியா என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், மக்களை கவருவதற்கு மற்றவர்கள் அணுகுகின்ற வழி ஆபாசத்தினூடாக. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதில் எந்த விதமான கவர்ச்சிக்குள்ளும் நாங்கள் சென்றாலும் நிச்சயமாக உங்களுடைய தூய்மை என்கின்ற அத்திவாரத்தை ஆட்டங்காண வைப்போம். தூய்மை ஆட்டங்காணுகின்ற போது நிச்சயமாக ஏனைய தெய்வீக குணங்களுக்கும் போராட்டம்தான் இருக்கும். அதுக்கு பிறகு என்னால் சகித்து கொள்ள முடியாது, மற்றவர்களுடன் சேர்ந்து போக முடியாது. இவ்வாறு ஏனைய தெய்வீக குணங்களுக்கும் நான் போராட வேண்டியிருக்கும். ஆகவே தெய்வீக குணங்களுக்கான போராட்டம் ஒரு சிறந்த வாழ்க்கையாக அமையாது. ஒப்பிடுதல், நான் மட்டுமா செய்கிறது, மற்றவர்களும் செய்யலாம் தானே, இப்போ இதெல்லாம் அந்த பரந்துபட்ட சிந்தனைகள். இப்போ இதெல்லாம் அதாவது தூய்மையை நழுவ விட்டுத்து ஏனைய குணங்களை நான் கிரகிக்க முற்பட்டேனாக இருந்தால் அது பல போராட்டத்தின் மத்தியில் பலவந்தமாக கிரகிக்க வேண்டியிருக்கும். பலவந்தமாக கிரகிப்பது என்றால் எங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன் கிடையாது. அதாவது அதிக முயற்சியும் பலன் மிக குறைவாகவும் அமையும். ஆகவே நான் சிந்தித்து பார்க்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததன் அடிப்படையில் நகர்த்தப்படுகிறதா என்று. ஓம் சாந்தி.